ஏம்மா, என்னமோ கனவு கனவுன்னு சொல்லிட்டு இருந்த, காலையில் எனக்கு கேட்கறக்கே நேரமே இல்லை.
நீ குழந்தைகளோடய குழந்தைகளுக்கு அவசர அவசரமாக ரெடி பண்ணிட்டு இருந்தையா, சாப்பாடு ஓடி ஓடி அதை இதையும் செஞ்சுட்டு இருந்தையா.
ம்.
நான் சரி இதை கனவை சொல்லிடலான்னு சொன்னேன். அப்புறம் நீ கேட்கவே இல்லை, நான் கம்முன்னு போயிட்டேன். அது என்ன கனவுன்னா, நான் வந்து தண்ணீர் பந்தல் பாளையத்தில் இருக்கிற கோட்டமணி சாமி கோயிலில் நின்றுட்டு இருக்கிறேனாமா.
ம். ஆ.
அப்புறம் அங்கே என்னமோ ஒரு இப்படி பானையாட்டையும் என்னமோ இருக்குதாமா, அதுக்கு கை விட்டு என்னமோ கரைச்சிட்டு இருக்கிறேனாமா.
ஆ.
அப்புறம் மருமகன் வந்து என்னையவே பார்த்து இப்படி வந்துட்டு இருக்கிறா அப்படியாமா.
ஆ.
அப்புறம் இது என்ன இங்கே வந்துட்டாரு அப்படின்ட்டு திரும்பி பார்த்து இப்படின்னு பார்க்கறனாமா.
ஆ.
அப்புறம் ஆமாம் லோடுக்கு போயிருக்கிறேன்னு சொன்னாருல, வேணும் இங்கே வந்துட்டாரு அப்படின்னு உண்மைன்னு நினச்சிட்டு விஸ்குன்னு முழிச்சிட்டு அப்புறம் முழிச்சிட்டு தூக்கமே வரல பாப்பா.
ஆ. ஆ.
அடாடா தென்காசிக்கு பக்கத்தில் ரொம்ப தூரத்தில் லோடுக்கு போகணும்னு சொன்னாரே, இது என்ன இப்படி கனவு வந்திருக்குது அப்படின்ட்டு அது என்னமோ தூக்கமே வரல.
ஆ. ம். ம்.
அப்புறம் நான் சாமி கும்பிட்டேன்னா அது தேவையில்லாதெல்லாம் நெஞ்சுக்குள்ள வருது.
ம்.
அப்புறம் ஒரு மாதிரி பயந்துட்டு வெடி வரைக்கும் தூக்கமே வரல.
ஆ.
அப்புறம் மறுபடியும் வெடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே தூக்கம் வந்துச்சு.
ஆ.
அப்புறம் மறுபடியும் நம்ம இந்த வாசப்படி நேரு இந்த வீட்டுக்கு தான் அப்புறம் மருமகன் படுத்து தூங்குவா அப்படி.
ம். ஆ ஆ.
இந்த வாசப்படி நேரு ஒரு செம்மி நாய் வந்து இப்படி பார்த்துட்டு நின்றுட்டு இருக்குதாம வாசப்படி நோக்கி.
அதான் காவல் தெய்வம்ல.
அப்புறம் தான் எனக்கு, ஏன்னா உங்கள் அப்பா சொல்லு, எல்லாருமே சொல்லுவாங்க நாய் வந்துச்சுங்கன்னா கருப்புசாமி வேட்டை நாய் வச்சிருக்கிறாருலோ கருப்புசாமி தான் அப்படின்பாங்க.
ம்.
அப்புறம் போலீஸ் வந்தாலுமே போலீஸ் கோயில், சி போலீஸ் கோயில்
ம். <laughs> போலீஸும் வச்சிருக்க, இது கருப்புசாமி வாயில இருக்கும்ல.
இல்லை கருப்புசாமி கோயில் இப்போ துப்பாக்கி வச்சுட்டு போலீஸ் நின்றுருக்கும்ல நிறைய கோயிலில்.
நாய் புடிச்சிட்டு நிக்கிற மாதிரி ஓட்டு வச்சிருப்பாங்க.
அப்புறம் துப்பாக்கி வச்சுட்டு போலீஸ் நின்றுருக்குமா கருப்பராயன் கோயிலெல்லாம்.
ம்.
அப்புறம் அந்த ரெண்டு போன கரெக்டாக கருப்பராயன் சாட்டி இருக்குது.
ம்.
ஒரு 10 நாளாக ஒரு 4 நாளாக கழிச்சு போலீஸ் நிறைய போலீஸ் கூட்டமாக கனவுல வந்தாங்களா.
ம்.
அப்புறம் நான் எங்கள் ஸ்கூலில் போய் சாப்பாடு செய்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்ததுன்னு போலீஸாக வந்துட்டு இருக்குதுங்க நிறையா அப்படிங்காட்டி அது சாமி தானுங்க டீச்சர், கருப்புசாமி அப்படியே வந்து பார்த்துருக்க மாட்டிருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்ட்டு.
ஆ. ஆ. <laughs>
அப்புறம் ஆமாங்க அது உண்மைதான், யார் வந்தாலும் கத்தி வச்சிருக்கிற தெய்வம் உங்களுக்கு காவல் இருக்குது, காவல் இருக்குது, வேப்பலை கட்டிக்கிற தெய்வம் உங்களுக்கு காவல் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, ஒருத்தர் பாக்கி இல்லாத.
அதுக்கு தகுந்த மாதிரி கனவுல வந்த மாதிரி அவங்க லோடுக்கு போகிற அன்னைக்கு அந்த அன்னைக்கு கரெக்டாக போய் கருப்புசாமி கோயிலில் பூஜை போட்டு சாமி கழுத்துலேருந்து மாலை ஒன்று எடுத்து வண்டிக்கு போட்டு போயிருக்கிறாங்க பாரு.
இவர் 2 மாலை வாங்கிட்டு போய் அதை கருப்பராயன் கழுத்தில் போட்டாரும் இல்லை. பாப்பா நீ சொன்ன இல்லை 2 மாலை வாங்கிட்டு உங்கள் அப்பா கருப்புசாமி கோயிலுக்கு போகுது நட பூசை நோம்பி முடிஞ்சு மறுபூசை முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஒருத்தரும் கோயில் இல்லைன்னா அந்த
எப்போவுமே வந்து அவங்க நட சாத்திடுவாங்க, பூட்டு போட்டுருவாங்க. அதனால நம்ம வந்து அதனால் நாம் உள்ளே போய் மாலை சாமி கழுத்தில் போட முடியாது.
இப்பெல்லாம் பூட்டு போட்டுடுறாங்க இப்பெல்லாம்.
அதனால் வெளியில் தூரிக்கல்கிட்ட கட்டி விட்டுறேன்ட்டு போனேன். அப்படி கரெக்டாக ஒரு பையன் வந்து கதவை திறந்து ஏதோ வேறவங்க யாரோ பூஜைக்கு வந்திருப்பாங்களாட்டு கதவை திறந்து சாமி கழுத்தில் வாங்கி போட்டுட்டு சாமி கழுத்துலேருந்து மாலை ஒன்று கொடுத்தாங்களாமா.
நான்
தூரிக்கல்லையும் கட்டிருச்சாம உங்கள் அப்பா ஒரு மாலையை, வண்டிக்கு ஒரு மாலை வச்சுருந்துருக்குது, கரெக்டாக வந்துருச்சு அந்த பையன். நல்ல வேளை வண்டிக்கு கட்டியிருந்தா அதை மறுபடியும் சாமிக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. நான் அதுக்குத்தான் நீ சொன்னோன்னே எனக்கு வசனமாக போச்சு. அடே இவங்களை யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு போயிருந்தா சாமி கழுத்துலேயே கொண்டு போட்டிருக்கலாமே சாமி கழுத்தில் போடாமல், சாமிக்காக வாங்கிட்டு கழுத்தில் போடாமல் வெளியில் அங்கே இங்கேயும் போட்டு போனாக்கா எப்படியோ இருக்குமே.
தூரிக்கல்லுக்கும் கட்டல, ஆனால் கருப்சாமி கழுத்துலையும் போட்டால் தான் நல்லது.
கருப்சாமிக்குன்னு போட்டால் தான் நல்லது. உள்ளக்க போய்
அதுவும் நல்லது, தூரிக்கல்லையும் நல்லது தானே. நீ வேற பக்கம் அப்படின்னு இல்லை, அதுக்கு சொல்கிற அதுவும் சாமி தானே.
வேற பக்கம் வெளி பக்கம் வெவ்வேறு சாமிகளுக்கு போடுறது வேற, மூலவர் கருப்சாமிக்கு போடுறது வேற இல்லை.
ம்.
அதனால எனக்கு அது ஒரு இதாக இருந்தது. எப்படி இருந்தாலும் கருப்சாமி காலத்தில் அந்த மாலை போடுறேன்.
எனக்கும் கரெக்டாக அந்த லோடுக்கு போன அன்னைக்கு இதே மாதிரி கனவு வரல, ஆனால் திடீர்னு தூக்கங்கிறது அதே ஞாபகம் இருக்குது. அட வண்டிக்கு போனாங்களே அது என்னமோ அதே இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக தூங்கும்போது சரி கருப்புசாமி கோயிலில் பூஜை வண்டிட்டு போய்க்கிறாங்க, எந்த பிரச்சனையும் வராது, எப்பவுமே துணை இருக்குன்னு அதே மாதிரி நினச்சிட்டு தூங்கிட்டேன். அதே மாதிரி உனக்கு நேற்று
நானும் அப்படித்தான் சரி கருப்சாமி கோயில் பூசை பண்ணி வண்டி எடுத்து போயிருக்கிற போது அது எந்த ஒரு ஆபத்தும் சிறு ஆபத்தும் கூட வரக்கு விடாது. ஏன்னா அந்த கருப்பராய நோம்பு அன்னைக்கு எனக்கு நடந்ததை அதை சொல்லிட்டா எனக்கு நடந்ததில்ல, அது ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்து போச்சுங்க நண்பர்களே.
அதே மாதிரி தான் நான் நினச்சேன். அது இன்னொரு வீடியோவில் சொல்ல, அடுத்த வீடியோவில்.
எங்கள் பாப்பா கலைவாணி வந்து 6 மாதம் முடிஞ்சு 7வது மாதம் சின்ன குழந்தைங்க, ரொம்ப 7 மாதம் கூட முடியலைங்க.
ஆமாம்
அது ஒரு துயர சம்பவம் எனக்கு ரொம்ப நடந்ததுங்க. ஆனால் அந்த சாமி தெய்வம் காப்பாற்றிட்டாரு. அதனால் வந்து அந்த நோம்பு எனக்கு யார் கீழே தப்பு தவறி விழுந்தாலும் எந்த ஒரு ஆபத்து மறக்க விட மாட்டார்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட தெய்வம் உண்மையாலுமே பயங்கரமான சாமி.
ஆனால் ஏதோ வர்ற பிரச்சனைக்கு தடுத்துருக்க மாட்டேங்குது இல்லைன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி வந்துருக்குது பாரு. எனக்கு அதே நினைப்பு. அப்புறம் கரெக்டாக கருப்புசாமி காப்பாற்றிருக்கு அப்படின்னு நினச்சேன் பார்த்தியா.
ம்
கரெக்டாக அந்த அந்த சாமி கோயில் இவ்வளோ நாள் வண்டி வச்சுருக்குறோம், 2 வருஷ காலமாக. ஆனால் போய் பூஜை ஓட்டதில்லை, ஒரு மாலை வாங்கி கொடுத்ததில்ல, அங்கே வச்சு கும்பிட்டதில்ல. இந்த தடவை கரெக்டாக அந்த கருப்புசாமி கோயிலில் போய் வச்சு கும்பிட்டு போயிருக்குது.
ம் போயிருக்குது. நல்லது.
அந்த சாமியே வரவழைச்சிருக்குது, உனக்கு பிரச்சனை வரக்கலாம் நான் பார்த்துக்கிறேன் நீ வா அப்படின்னு வந்து அது மூணு மாலை வாங்கி போட்டு போகிற மாதிரி வண்டி இருக்குது.
ரொம்ப
ஏன்னா ஏன் நாங்கள் அப்படி சொல்கிறோம்னா, இப்போ கொஞ்ச நாளாகவே வண்டிக்கு வந்து சிறு சிறு செலவுகள் வந்துகிட்டே இருக்குது. ஒரு சில தொந்தரவுகள் வருது.
புத்தம் புது வண்டி எடுத்தது, அதுக்கு போய் பின்னாடி முட்டை வச்சு அது என்னமோ ஆச்சுனாங்க.
இல்லை அது கூட பிரச்சனை இல்லை. இல்லை அவசகுணமாக ஏதாவது சின்ன சின்ன சிறு சிறு பெருசாக வர்றதில்ல, அதுவும் கடவுள் புண்ணியத்தில் சின்ன சின்னதாக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கே வந்து பயமாக இருக்குது. அதனால தான் அன்றைக்கி ஜோசியம் கூட பார்த்தோம். எப்படியும் கருப்புசாமி நம்மளுக்கு எல்லா சாமியும் துணை இருக்கிறனால தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
ஆமாம்,
அதனால் நீங்களும் வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க போகும்போது வரும்போது இந்த மாதிரி கோவிலில் நிற்க வச்சு பூஜை போடுங்க. ஏமா அடிக்கடி சாமி
அது இப்போ வேட்டக்கார சாமி கோயிலில் கொண்டை மரத்தில் பஞ்சகருப்புற சாமி கோயிலில் பயங்கரமான தேங்காய் பஸ்ஸை நிறுத்தி உடச்சி போட்டால் தான் போவாங்க.
நிறைய எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க.
அப்படி ஒரு இதாக நான் அதுக்கு தான் சொல்லி விட்டேன், தம்பி இந்த மாதிரி ரோட் முன்னாடி கருப்புசாமி மினிப்சாமி எல்லாம் இருக்குது, அது கண்டிப்பாக வந்து தேங்காய் உடைப்பாங்க, நீங்களும் அது மாதிரி ஒரு தேங்காய் வாங்கி கொண்டு போய் உள்ளக்க வச்சுக்கோன்னு வண்டிக்குள்ள டப்புன்னு எடுத்து உடச்சிட்டு கும்பிட்டு போயிருங்கன்னு சொல்லிக்கிறோம்.
ம். எல்லாருமே அந்த மாதிரி கருத்தாக பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படி பண்ணுறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சும்மா தேங்காய் மட்டும் சுற்றி உடச்சிக்கிறது கண் திருஷ்டிக்கு. மற்றபடி கோவில் குளத்துல போய் பூஜை போட்ட அந்த ஃபஸ்ட்டு வாங்கினப்போ போட்டதோடு சரி, அப்புறம் பண்ணுறதே இல்லை. நாங்கள் சொல்லி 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 அது இப்போ சிறு சிறு செலவு வச்ச நாட்டி அவங்களே பயந்துட்டு இப்போ ஒவ்வொரு கோவிலுக்கா அம்மன் கோயிலுக்கு அன்னைக்கு போயிருப்பாங்களாட்டுருக்குது. அம்மன் கோயில் இங்கே பச்சநாயகி அம்மன் கோயிலுக்கு.
அதில் தானே பூசை போட்டது.
அதுதான் இப்போ நாம் சொன்னதுக்கப்புறம் கூட போகல. அந்த சிறு சிறு செலவு வச்சதுனால பயத்தில் போயிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் எலுமிச்சங்கானி ஒன்று உள்ள எப்போதும் வச்சுக்கோன்னு சாமி கனி கோயிலில் கும்பிட்டு வாங்கி வண்டிக்குள்ள வச்சுக்கிறாங்க எல்லாருமே.
ஆ நீங்கள் டூ வீலர் ஓட்டுறவங்களே அந்த மாதிரி பண்ணுங்க, அதுதான் நல்லது.
வண்டிக்குள்ள வைக்கிறதுக்கு கொடுங்க அப்படின்னு ரோட்டு மேலே கோயிலில் போய் கொடுங்க. அவங்க சாமி முன்னாடி வச்சு நல்லா கும்பிட்டு கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கி உள்ளே வச்சுக்கோங்க.
ஆமாம், டூ வீலர்லேயே கொண்டு போகலாம். அப்போ நீயே சாமி கனி அதில் போட்டு போகலாம்.
ஆமாம், அதில் எப்போ அது ஒரு எலுமிச்சங்கானி மாட்டுற மாதிரி உங்கள் ஒப்ப ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா அப்படி அதை காணோம் எங்கேன்னு. அப்புறம் மறுபடியும் நான் கருப்புசாமி திருநீர் அன்னைக்கே எடுத்து நோம்பி அன்னைக்கே எடுத்து கவரில் போட்டேன், ஒரு பாக்கெட்டாட்டு போட்டேன்.
கவரில் போட்டுக்கோ. ஆ ஆ ம் ம்.
அப்புறம் ஒரு நாள் அப்புறம் இளவரசி ஒரு பையனாக இருக்கையில ஒரு டைம் மாலை வாங்கி போடுறேன்னு கருப்புசாமி கும்பிட்டு இருந்தேன். அப்போல்லாம் சும்மா தான் நான் தான் இங்கே போட்டு விட்ருப்பாங்க. ஈஸியாக நான் போய் நானும் இளவரசனும் போய் நல்லா சாமி வேண்டிட்டு இளவரசனை கதவை திறந்துட்டு போய் உள்ளே கொண்டு போய் கழுத்தில் போட்டு நல்லா கும்பிட்டு வந்துட்டேன்.
ஆ அப்போ அப்படி போட்டிருப்பாங்க. அப்போ வந்து ஆலாமரத்துக்கடியில் இருக்கு. அந்த அரச மரமா?
ஆலா மரம் இல்லை, அது வேப்ப மரம்.
ஒரு மரம் இருக்கு, ஆனால் ஞாபகம் இல்லை. அந்த முன்னாடி போர்ட்டிகோவெல்லாம் எதுவுமே இருக்காது. அது ஓப்பனாக தான் இருக்குது.
ஒரு சின்னதாக இப்படி இருந்ததுங்க திண்ணையாட்டம்.
அதனால கதை விட்டுருப்போம்.
அப்பவும் நல்லா இருந்தது, ஒரு திண்ணையாட்டம் இருக்குங்க.
ஆ
இப்போதான் பிற சூப்பராக கட்டிக்கிறாங்க. அப்புறம் அப்போ வந்து நாங்கள் ஈஸியாக போட்டுக்குவோம். இப்போ பூட்டு போட்டுடுறாங்க கோயிலுக்கு.
ஆமாம், அது அந்த அன்னைக்கு வரவழைச்சு பண்ணியிருக்குது வர. எனக்கு அதுதான் எனக்கு வந்துச்சுன்னு நேற்று எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மாளுக்கு முந்தா நேற்று எனக்கு கனவு வந்துச்சுன்னு நேற்று சொன்னேன். எங்கள் அம்மாவுக்கு நேற்று வந்திருக்குது.
அப்புறம் அந்த மறுபூசை அன்னைக்கு அப்படித்தான் போகிறேன், அதை தாண்டி ரெண்டு எட்டு போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் அவர்கிட்ட போய் வண்டி ஆஃப் ஆகி போச்சு.
ஆ
அப்புறம் நிறுத்தி போட்டு வந்து அப்படி கும்பிட்டு கும்பிட்டு வரங்காட்டி நிம்மதியாக இருந்துச்சு.
ரொம்ப கோலாகலமாக நடந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வருஷம். செம்மையா எப்போவுமே அப்படித்தான் நடக்கு. இந்த வருஷம் பயங்கரமாக இருந்துச்சு.
எப்பவுமே எங்களுக்கு எங்கள் கூடயே இருக்குதுங்க கருப்புசாமி உண்மையாலுமே.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி நீங்களுமே எல்லா தெய்வத்தையும் கருப்புசாமி பக்கத்துல இருந்து அடிக்கடி போய் வெள்ளிக்கிழமை இந்த நாளில்,
உங்களுக்கு எந்தெந்த இஷ்ட தெய்வமோ நல்லா கரெக்டாக வழிபடுங்க. நம்மளுக்கு வர்றதுல பாதி முக்கால்வாசி சாமியோட அருளால் தான்.
ஏன்னா தொடர்ந்து நீங்கள் போய் அதை வேண்டிட்டு இருந்தீங்க வைங்க, அது தானே உங்களோடயே இருக்க ஆரம்பிச்சுக்கு. அது உண்மை, உண்மையிலேயே உண்மை, 100% உண்மை. நீங்கள் அதனால் அதை வந்து மனப்பூர்வமாக நம்பி எல்லாமே சகலம் நீதான் எனக்கு அப்படின்னு நீங்கள் வேண்டிக்குங்க, நல்லா இருப்பீங்க வாழ்க்கையில.
கை கால் சுகத்தை கொடுத்து வண்டி வாகனத்தில் போகும்போது வரும்போது பக்கத்துணை இருக்கணும் அப்படின்னு கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆமாம், நான் யார் தெரியுமா? துண்டு கருப்பேன். நான் இடது புறம் போனால் வலது புறம் வந்து காப்பாற்றுவேன்னெல்லாம் சொல்லுவேன். சாமி சொல்லியிருக்குது வாக்கு.
<laughs> ஆமாம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதையெல்லாம் கேட்டால். அது மாதிரி நீங்களும் சேஃப்டியாக நான் பாதுகாப்பு.
காலையிலேருந்து சொல்கிறேன்னா அப்படி நானே ஏவா எனக்கே லேட் ஆகிட்டு இருக்குது கம்முனு இரு அப்படின்ட்டு அவசர அவசரமாக. ஏன்னா அவங்க அப்பா இருந்தால் ஏதோ கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருப்பா அப்படி. இன்றைக்கி நானே பண்ணிகிட்டு இருந்ததுனால ரெண்டு பேர்த்துக்கு அது திட்டு வேறு வாங்கிட்டு போனாங்க ரெண்டு பேரும். அதுவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. திட்டினாலுமே பாவமாக இருக்குது. பண்ணுற குறும்பை பார்த்தா கோவமாக வருது.
சரி, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
இனி இவங்க ஸ்கூலுக்கு கிளம்பணும்.